அருணந்தி சிவாச்சாரியர் அருளிய சித்தியாரில் 44, 45 பார்த்தோம்னு நினைக்கிறேன். 45வது மந்திரமும் 46 5வது மந்திரமும் பார்த்துட்டோம். 44, 45. 44ல் என்ன பார்த்தோம்னா, இந்த வாக்குகள் நான்கும் நிவிருத்தி முதலிய கலையை பற்றி செயல்படும், அஞ்சாக செயல்படும்னார். அதுதான் இதில் நுட்பம். அதாவது கலைகள் 5, வாக்குகள் 4. இதுதான் அதில் இருக்கிற ரகசியம். அப்போ வாக்குகளை அஞ்சாக்குனா தான் பேலன்ஸ் பண்ண முடியும். அதுக்காக வாக்கை எப்படி அஞ்சாக்குவாங்கன்னு படிச்சிங்க. சூக்கும வாக்கை ரெண்டாக பிரிச்சிருவாங்க. எப்படி? சூக்குமை, தூல என்னது சூக்குமை, வைகரி கிடையாது. சூக்குமை வாக்கை சூக்குமை அதிசூக்குமை, அவ்வளோதான் முடிஞ்சு. சூக்குமை அதிசூக்குமை. எதில்? கலைகள் 5, வாக்குகளும் 5. எனவே சூக்குமையை அதிசூக்குமை என்று வகுத்து கொள்ள வேண்டும். இந்த வாக்குகள் ஒன்று என்னொன்றாக விரிவது பரிணாமம் அல்ல, விருத்தி. அதுக்கு என்ன உதாரணம் சொன்னோம்? முக்கியமான உதாரணம். அதாவது பரிணாமம் என்பது பால் தயிராகிறது, பாலே இல்லை, எது மட்டும்தான் இருக்கும். ஆனால் விருத்தி என்பது அப்படி இல்லை, எல்லா வாக்குகளும் இருக்கும், வைகரியும் இருந்துக்கிட்டே இருக்கும், சூக்குமையும் இருக்கும், அதிசூக்குமையும் இருக்கும், எல்லாம் இருந்துக்கிட்டு. அதுக்கு உதாரணம் என்னதுன்னு சொன்னார், படம் குடில் ஆனால் போல. என்ன பொருள்னா, நம்ம பட்டன் குடைன்னு ஒரு குடை வச்சுருக்கிறோம். எதுக்குள்ளே அடங்குது? கைக்குள்ளே அடங்குது. அதே நம்ம விரிச்சா என்ன ஆயிருது? பெருசாக விரிஞ்சிருது. நீங்கள் கைகளை வச்சுருக்கும் போது என்ன இருந்ததோ அது விரிச்ச பிறகு இருக்குது, அதுக்கு பிறகு தான் வந்து விருத்தி. சிம்பிளான உதாரணம், புரியுதா? அதுக்கு என்ன ஒரு உதாரணம் தான் பெரிய இதில் இருக்கிற உதாரணம் என்னதுன்னா, சர்க்கஸ் கம்பெனிக்காரன் லாரியில் வந்து பெரிய கூடாரத்தை இறக்குவான். அவன் இறக்கும்போது சும்மா மடித்து கட்டிட்டு வருவான். ஆனால் சென்ட்ரு பில்லரை நிறுத்தி, சைடு பில்லரை நிறுத்தி, கயிறை வச்சு இழுத்தி கட்டினான்னா அந்த ஒரே கிளாத்து எதா மாறிடும்? ஆமாம், அவன் கொண்டு வரும்போது இருந்த பொருள் எல்லாம் அப்படியே இருக்கும், சுருங்கி இருக்கும், விரியும். ஆனால் பரிணாமம் அப்படி அல்ல. ஒரு பொருள் கெட்டுறோம், ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறிடும். கெட்டுறோம் என்பதை விட இல்லாமை, ஒரு பொருளுக்கு இல்லாமை, ஒரு பொருளுக்கு இருப்பு. இங்கே எல்லாத்துக்குமே இருப்பு. மகிழ்ந்திடும் பிரம்மம் அன்று. இதில் என்ன ஆபத்துன்னா, இந்த வாக்குகளை கடவுள்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அவர்களுக்கு பேர் சத்த பிரம்மவாதிகள்னு பேர். அவர்களை பற்றிய குறிப்பு எங்கே இருக்குன்னா, சித்தியார் பரபக்கத்தில் அருணந்தி சிவாச்சாரியார் அவங்கள பற்றி சொல்கிறாரு. சித்தியார் பரபக்கத்தில் மறுக்கப்படுகிற மந்திரங்களில் சத்தப்பிரமவாதிகளும் இருக்கிறாங்க. புரியுதா? 10வது மறுப்பை ஒட்டி வரும் சத்தப்பிரமவாதிகள். 1-2 மந்திரம் தான் அவங்களுக்கு. புரியுதா? சத்தத்தையே ஓசையையே கடவுள் என்று சொல்லுபவர்கள் இருக்கிறார்கள். புரியுதா? அதாவது நாம் ஓசையை கடவுள்னு சொல்ல மாட்டோம். ஏன்?
அது நாத தத்துவத்துல வந்து
ஓசை மாயையில் தோன்றுகிறது. மாயை எப்படி கடவுளாக முடியும்? புரியுதா? ஓசையில் இறைவன் கலந்திருக்கிறதுனால ஓசையையும் கடவுள்னு சொல்கிறோமே தவிர ஓசையும் எதில் தான் தோன்றுது? அதனால தான் ஓசை ஒலியெல்லாம் நீன்னு சொல்லலை, ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே அப்படின்னார். வான் ஆகிதான், வான் நீன்னு சொல்லலை, வான் ஆகி மண் ஆகி தான் சொல்கிறோம். ஆகினாலே இறைவன் அது அல்ல, இறைவன் அதில் இருக்கிறார்னு அர்த்தம். நாங்கள் வேதாந்தம் படிக்கும்போது அந்த அந்த வேதாந்தி கிட்ட கேள்வி கேட்பாங்க நிறைய. இந்த வேதாத்திரி குரூப்புக்கு தான் இவங்க பேச போவாங்க. அப்போ ரொம்ப வலுவாக இருந்த நேரம். அப்போ அவங்க நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, கல் இறைவன் கிடையாது, இறைவன் கல்லில் இருக்கிறார் அப்படிம்பாங்க. அப்படின்னு அவங்களுக்கு ஏற்றபடி சொல்லுவாங்க. எனவே அது மாயை வந்து பிரம்மம் அல்ல, புரியுதா? மாமாயை என்பர் நல்லோர். அது வந்து சுத்த மாயையாக கருதப்படுகிறது. அடுத்த மந்திரம் அதை விட முக்கியமானது. அதாவது அபரமுத்தர்கள் மூன்று வரை பற்றிய அரிய குறிப்பு இருக்கிற மந்திரம். வித்தைகள் என்றால் மந்திர வித்தைகள்ங்கிறதுக்கு யார் பேர் சொன்னோம்? 45வது மந்திரம். அதாவது மந்திரேஸ்வரர். வித்தைகள் என்பது மந்திரேஸ்வரரை குறிக்கும். வித்தை ஈசர் என்பது மந்திர மகேஸ்வரரை குறிக்கும். அவங்க 8 பேர். அடுத்தது சதாசிவர் என்பது அணு சதாசிவரை குறிக்கும். அவங்க 10 பேர். இவர்கள் 3 பேருக்கும் பெயர் அபரமுத்தர்கள்னு பேர். ஏனென்றால் இவர்கள் 24 தத்துவத்தில் உட்கார்ந்திருக்கல, எங்கேயும் உட்கார்ந்திருக்கல, வித்யா தத்துவத்திலே அமர்ந்திருக்கவில்லை. எங்க இருக்கிறாங்க? சிவ தத்துவத்தில் தான் இவங்க இருப்பாங்க. ஏன் இவர்களுக்கு அபரமுக்தர்கள் என்று பெயர் வந்தது என்றால் இவர்களுக்கு மலமே கிடையாது. அதிகார மலம்னா என்னதுன்னா, ஏதோ ஒரு அதிகாரம் பண்ணணுங்கிற ஆசை இருந்ததுனால எங்கே உட்கார்ந்துருப்பாங்க? சிவ தத்துவத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த அதிகாரம் பண்ணணுங்கிற அந்த ஆசையும் போன பிறகு வீடு பேருக்கு போயிடுவாங்க. விஞ்ஞானகலரும் அங்கே தானே. விஞ்ஞானகலருக்கு சிவ தத்துவத்தை சொல்லுவோம் சைவ சித்தாந்தத்தில். அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன, விஞ்ஞானகலருக்கு ஒரு மலம் உண்டு, இவங்களுக்கு என்னது மலமே கிடையாது, மறந்துடக்கூடாது. அதனால இவங்களுக்கு அபரமுத்தர்கள்னு பேர். ஒரே ஒரு கேள்வி தெரிஞ்சுக்கிடுங்க, இவங்க எங்கே இருப்பாங்கன்னு சொன்ன எந்த தத்துவத்துக்குள்ள?
விஞ்ஞானகலர் எங்கே இருப்பாங்க?
சிவதத்துவம்
விஞ்ஞானகலர் வந்து சிவ தத்துவத்துக்கு வித்யா தத்துவத்துக்கு இடையில.
இடையில இருப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு என்ன இருக்கிறதுனால?
ஒரு மலம்
ஒரு மலம் இருக்கிறதுனால. எங்கே விட மாட்டாங்க, கேட்டு அங்கே கிடையாது, பார்டரில் கேட்டை தட்டிட்டு உட்காந்துருக்கலாம். புரியுதா? இரண்டுக்கும் இடையில் இருப்பார்கள். எனவே இங்கு நாம் பேச வேண்டியது அபரமுத்தர் 3 பேரை பற்றி தான். விஞ்ஞானகலரை பேசவே வேண்டியதில்லை. ஆனால் சில உரையாசிரியர்கள் இந்த 3 பேர் கூட யாரை போட்டு குழப்புறாங்க, அதுக்காக அதை நம்ம தெரிஞ்சுக்கிட சொல்கிறாங்க.
ஓ, விஞ்ஞானங்களை
இவர்களுக்கு அடுத்த பாடத்துக்கு வந்துருங்க. சதாசிவர் என்று இவருக்கு வைத்துறும் பதங்கள் அத்துவாக்கள் 6. என்னதெல்லாம் அத்துவ 6? மந்திரம், பதம், வண்ணம், தத்துவம், கலை, புவனம். இதான் அத்துவ 6. மந்திரம், பதம், வண்ணம், தத்துவம், புவனம், கலை. இந்த 6 நமக்கும் உண்டு, அவங்களுக்கும் உண்டு. நமக்கு வந்து நாம் வாழ்கிறது ஆன்ம தத்துவம் 24 அங்கிருந்து கிடைக்கும். பிரகிருதி மாயையிலிருந்து நமக்கு கிடைக்கும். இவங்களுக்கு கிடைக்கிறது சுத்த மாயையிலிருந்து. இவர்களுக்கு தேவையான மந்திரம், பதம், வண்ணம், அடுத்தது தத்துவம், புவனம், கலை, இவைகளெல்லாம் எங்கிருந்து கிடைக்கும்?
சிவதத்துவத்தில்
சுத்த மாயையிலிருந்தே, சிவ தத்துவத்திலிருந்தே கிடைக்கும். இப்போ படித்து பாருங்க, புரியும். இவர்களுக்கு வைத்துறும் பதங்கள், வண்ணம், புவனம், மந்திரங்கள், தத்துவம், சரீரம், உடம்பு, தேவையான உடம்பு, போகம், நுகர்ச்சி, கரணங்கள், அதற்கு தேவையான கரணங்கள் எல்லாமும் உய்த்திடும் வைந்தவம். வைந்தவம் என்றால் சுத்தமாயைன்னு அர்த்தம். உபாதானம் ஆகி நின்று முதற்காரணம். இவர்களுக்கு தத்துவம், புவனம், இவர்களுக்கு எனது வண்ணம், புவனம், மந்திரங்கள், தத்துவங்கள் எல்லாமே அத்துவா 6 சார். 6 அத்துவாக்களும் இவர்களுக்கு கிடைப்பதற்கு தூய மாயை உபாதானம். உபாதானம்னா மூல காரணமாக இருக்கும். இதை நான் திரும்ப சொன்னதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று சிவ அன்னைக்கு பாடம் கேட்காதவங்க 2 பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. யாரெல்லாம் அன்னைக்கு கேட்கலையா நீங்கள் இதை நடத்தும் போது?
அன்னைக்கு ஒன்று வந்து போயிட்டேனுங்க.
ஆமாம் ஆமாம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, இது ஒரு முக்கியமான பகுதி, சந்தேகம் வர்ற இடங்கள். அடுத்த பகுதிக்கு போக போகிறோம். வித்யா தத்துவ என்னது? வித்யா தத்துவ
சுத்தமாய
புவனமும் 24 தத்துவ புவனம் அதானே அடுத்தது. எல்லாம் அதே தான், மீனிங் அதுதான். நீங்கள் வேறு தலைப்பு இருந்தாலும் மீனிங் அதான். மந்திர எண் 46. சுத்தமாயை வாக்குனால தான் எல்லாருக்கும் ஞானம் வருது. மூவகை அணுக்களுக்கும், அணுக்கள்னா ஆன்மா, அணு என்றால் உயிர்கள். மூவகை அணுக்கள் யாரெல்லாம்? இந்த 3 பேரை சொல்லிடக்கூடாது, அபரமுத்தரை சொல்லிடக்கூடாது.
விஞ்ஞானங்களை
விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர், அல்லது சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர், எப்படி சொன்னாலும் சரி.
சகலருக்கு 3 மலம், பிரளயாகலருக்கு ஆணவமும் கன்மமும், விஞ்ஞானகலருக்கு ஆணவம் மட்டும், ஆணவம் மட்டும் இருக்கும். மூவகை அணுக்களுக்கும் முறைவையில் விந்து ஞானம். புரியுதா? விந்து ஞானம். விந்து ஞானங்கிறது அந்த சுத்தமாயிலிருந்து கிடைக்கக்கூடிய ஞானம்னு அர்த்தம். நீங்கள் விந்து ஞானங்கிறதுக்கு என்ன பொருள் எடுக்க முடியாதுன்னா, சிவத்தத்துவம் 5ல் விந்துன்னு ஒன்று இருக்குது. நாதம், விந்து, சாதாக்கியம், மகேஸ்வரம், சுத்த வித்தைன்னு அந்த விந்தை மட்டும் எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம இப்போ தான் சொன்னோம், வாக்கு 5ஆ பிரிஞ்சு சிவத்தத்துவம் முழுவதும் நிரம்பி நிற்கும். நாதத்தில் ஒன்று நிற்கும், எனது விந்தில் ஒன்று நிற்கும், சதாசிவத்தில் ஒன்று நிற்கும், சாதா மகேஸ்வரத்தில் ஒன்று நிற்கும், சுத்த வித்தியத்தில் ஒன்று நிற்கும். புரியுதா? அதனால் விந்து ஞானங்கிறது சுத்தமாயில் தோன்றக்கூடிய ஞானம்னு அர்த்தம். சுத்தமாயிக்கு இன்னொரு பேர் விந்துங்க. புரியுதா? ஏன்னா இறைவன் அங்கே இருக்கிறதுனால, அது ஒளி உடையதாக இருக்கிறதுனால விந்து ஞானம். மேவியது இல்லையாகில் விளங்கிடும் ஞானம் என்றாம். அங்கிருந்து இறைவன் வந்து வாக்குகளை கொடுக்கலன்னா உயிர்களுக்கு ஞானமே கிடையாது. நமக்கும் சாமிக்கும் நேரடியான தொடர்பு வாக்குகளால் தான். நம்ம படித்தோம் பார்த்தீங்களா, இந்த வைகரி, மத்திமை, பைசந்தி, சூக்குமை, இந்த வாக்குகளை சிவத்தத்துவத்தில் உண்டு பண்ணி நமக்கு இறைவன் கொடுப்பார். இறைவனுக்கும் நமக்கும் கனெக்ஷன் எது மூலமாக தான்? வாக்குகள் மூலமாக தான். அது நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கும், நம்ம உயிரிலே இருக்கும். அதுதான் நம்மளையும் இறைவனையும் இணைக்கக்கூடிய. அதனால தான் மந்திரம் சொல்லும்போது நம்ம இறைவனை நெருங்கிறதுக்கு அதான் காரணம். எப்படி பிளக்கை சொருகணுன்னு லைட்டுக்கு பவர் வருதோ, மந்திரத்தை சொன்ன உடனே நமக்கு ஆற்றல் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அப்போ தானே சாமிக்கு நமக்கு என்ன வருது, தொடர்பு வருது. திருவாசகத்துக்கு பொருள் தெரியாமல் படிக்கிறவங்க கூட நல்லா இருப்பாங்க. என்ன காரணம்னா, அவன் வாக்குகளை உச்சரிக்க ஆரம்பிச்சிடுறான். வாக்குகளை உச்சரிக்க ஆரம்பிக்கும் போது தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுக்கு யாருக்கு தொடர்பு வந்துடுது. அதுதான் அதுக்கு காரணம். அப்போ இந்த மூன்று வகையான ஆன்மாக்களுக்கும் இந்த சுத்தமாயில் தோன்றுகின்ற வாக்குகள் இல்லை என்றால் ஞானம் இல்லை. சரியா? அடுத்தது ரொம்ப முக்கியம், ஓவிட விந்து ஞானம். ஓவிட விந்து ஞானங்கிறது ரொம்ப கவனமாக படிக்கணும். ஒரு கட்டத்தில் அந்த வாக்குகளால் வருகின்ற ஞானமும் அந்த வாக்குகளும் ஆன்மாவை விட்டு போயிடும். அந்த வாக்குகளும் ஆன்மாவை விட்டு போயிடும். எது? சூக்குமை, பைசந்தி, மத்திமை, வைகிரி வாக்குகள், இதெல்லாம் ஆன்மாவை விட்டு போயிடும். ஏன் போகும்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அந்த கேள்வியை கேட்கலன்னா உங்களுக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. ஏன் போகும்னா, வாக்குகள் எதில் தோன்றுது?
மாயை.
வீடு பேர் என்பது மாயை வச்சுக்கிட்டே கிடைக்குமா, மாயை விட்டால் கிடைக்குமா?
மாயை விட்டு
அப்போ மாயில் தோன்றிய வாக்கையும் விடணுமில்ல, அதான் பிரச்சனை. புரியுதா உங்களுக்கு? மந்திரங்கள் உயர்ந்தது தான், வாக்குகள் உயர்ந்தது தான். ஆனாலும் அவைகள் மாயையில் தோன்றியதாக இருப்பதனால நீங்கள் அதை கொண்டுக்கிட்டே வீடு பேருக்கு போக முடியாது. வீடு பேருக்கு உயிர் மட்டும்தான் போக முடியும். அப்போ எதையும் விடணும், வாக்குகளையும் விடணும்.
வாக்குகளை விடணும்.
ஒரு வாக்கு நம்மளை வளர்ப்பதற்கு உதவும், அதே வாக்கு நம்ம விட வேண்டிய நேரமும் வரும். இப்போ சீலிங் போடுறோம், கம்பல்சரி முட்டு கொடுக்கணும். அப்படி முட்டை வச்சுக்கிட்டே கிரக பிரவேசம் கொண்டாடி குடியேறிடுவீங்களா? எத்தனை நாளானோன்னு எதை பிடிச்சி எறிகிறீங்க?
21 நாள்.
அதே மாதிரி இதுவும் ஒரு இது வந்து இது தேவை, ஆனால் தேவையில்லை, வரும் ஆனால் வராது மாதிரி இந்த வாக்குகள் உயிருக்கு தேவை என்ற ஒரு காலமும் உண்டு, தேவையில்லை என்ற ஒரு காலமும் உண்டு. அதைத்தான் மனமது செம்மையானால் ஜெபிக்க வேண்டாம்னு சொன்னது.
மந்திரங்கள்
அதனால தான் வாக்கை விட வேண்டிய நேரமும் வரும். ஓவிட ஓவிட என்பதற்கு இந்த வாக்குகளை அந்த சாதகன் தன்னில் வேறாக பார்த்தலுக்கு பேர் தான் ஓவிடல். தன்னிலிருந்து வேறாக பார்க்கணும், தான் வேறு வாக்குகள் வேறுன்னு பார்க்கணும். ஏன் அப்படி பார்க்கணும்? ஆன்ம சுத்தியே வராது சார் அதை பார்க்கலன்னா. நீங்கள் வாக்கை விட மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் தத்துவத்தை விடலைன்னு அர்த்தம். தத்துவத்தை விடாத வரை நீங்கள் யாரை அடைய முடியாது. உதிப்பது ஒரு ஞானம் உண்டேல், அதுக்கு பிறகு ஒரு ஞானம் வரும். அதுக்கு பேர் தான் பதிஞானம். அதுதான் இறைவன் நமக்கு தருகின்ற ஞானம், பதிஞானம். உயர் ஞானம் இரண்டாம். இந்த இடம்தான் சார். ஒன்று திருவருள், மற்ற ஒன்று அதனை தெளிய போதும் சிவாகமம். நூல்களுக்கு பேரும் ஞானம்தான். இறைவன் தர்ற பதிஞானத்துக்கு பிறகு ஞானம்தான். ஆனால் விட வேண்டிய ஞானம் ஒன்று இருக்குது, விடக்கூடாத ஞானம் இருக்குது. விட வேண்டிய ஞானம் எது? நூல்களால் வர்றதை விட்டுறணும் ஒரு கட்டத்தில். அதனால தான் மாணிக்க வாசகர் அவரே திருவாசகத்தை எழுதிவிட்டு அவரே சொல்கிறாரு, நூல் உணர்வு உணரா நுண்ணியோன். நூலை வச்சு சாமியை பார்க்க முடியாதுன்னு சொல்கிறதும் அவர் தான். வீடு பேருக்கு போகும்போது எதையும் விடணும், நூலையும் விடணும். அவரே தான் சொல்கிறாரு, நூலே நுழைவரியான். புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட போக முடியாதுங்கிறார். காரைக்கால் அம்மையார் சொல்கிறாங்க, நூல் அறிவு பேசி நுழைவிலார் திரிக. விவரம் இல்லாதவன் புஸ்தகத்தை வச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்கிறாங்க. அப்படின்னா புஸ்தகத்தை விடுகின்ற காலமும் உண்டு, அதை விடுகின்ற காலமும் உண்டு. நூலே நுழைவரியான். ஏன் திருஞான சம்பந்தரும் சொல்கிறார், ஏதுக்களாலும் எடுத்த மொழிகளாலும் இக்கு சோதிக்க வேண்டா. திருஞான சம்பந்தர் சொல்கிறார், நூல்களை காட்டி அந்த நூலில் இருக்குது இந்த நூலில் இருக்குன்னு சொல்ல வேண்டாம். இறைவனை அனுபவிச்சிட்டோம்னா இதெல்லாம் தேவையில்லைன்னு யாரும் சொல்கிறா, ஞான சம்பந்தரும் சொல்கிறார். எனவே சேவுயிர் கொடி நான் தான் சேவடி சேரலாமே, இடவக்கொடி உடைய இறைவன் திருவடிக்கு சேரலாம்.
இந்த மந்திரத்தினுடைய முழு பொருள் சொல்கிறேன். ஆன்மாக்கள் மூன்று வகை. என்னதெல்லாம்?
சகலர்,
சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர். அவங்களுக்கு இந்த சுத்தமாயிலிருந்து தான் ஞானம் வருது. அதைத்தான் நம்ம வாக்குகள் என்று படித்தோம். இந்த வாக்குகள் இல்லைன்னா அந்த உயிர்களுக்கெல்லாம் என்ன வராது?
ஞானம் இல்லை.
ஞானம்ங்கிறது இல்லாமல் போயிடும். ஆனால் அதை துணையாக கொண்டு ஒரு கட்டத்தில் அதையும் கடந்து அதை தன்னில் வேறாக பார்க்கிற ஒரு இடத்துக்கு ஞானிகள் போயிடுவாங்க. அதனால தான் ஞான நிலையில் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, மந்திரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஜபமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அதற்கு பிறகு இறைவன் பதிஞானத்தை கொடுப்பார். பதிஞானம் வந்த பிறகு சேவுயர் கொடினா இடபக்கொடி உடைய இறைவன் திருவடிக்கு அந்த உயிர் போயிடும். அதில் அந்த சிவஞான முனிவர் உரையில் அந்த குறிப்புரையில் சொல்லியிருக்கிறாங்க, வாக்குகளால் பிறப்பு வரும், வாக்குகளே வீடு பேருக்கு வழிகாட்டும். ரெண்டுமே வாக்குகளால் தான் நடக்கும். இப்போ கல்யாணம் நடக்கும்போது வேள்வி வைத்து மந்திரம் சொல்கிறோம், வேத மந்திரம் சொல்கிறோம். வேத மந்திரம் சொல்லி முடித்தோன்னே ரெண்டு பேரும் வீடு பேர் போயிடுறாங்களா?
அதுக்கு மாயை மாயையில்
அந்த மந்திரம் அவங்களை என்ன பண்ணிச்சு? பிறப்பில் செலுத்தியது. அதானே உண்மை. ஆனால் அதே மந்திரங்களை அவன் ஞானத்துக்கென்று படிக்கும்போது ஞானத்தில் செலுத்துது. ஒரு கட்டத்தில் ஞானத்தையும் கடக்க வேண்டியது வரும்போது அந்த மந்திரங்களையும் அவன் விட்டுறான். அப்போ இறைவன் எந்த ஞானத்தை கொடுக்குறாரு? பதிஞானத்தை கொடுக்குறாரு. புரியுதா? இதைத்தான் இந்த குறிப்புகளெல்லாம் இந்த புஸ்தகத்தில் இருக்குது, சிசு மணி ஐயா உரையில் இருக்குது. இதைத்தான் பரஞ்சோதி முனிவர் வாக்கிறந்த பூரணமாயினார். இதுதான் நடராஜ பெருமானை பற்றி, இந்த தட்சிணாமூர்த்தியை பற்றி சொல்லும்போது வாக்கிறந்த பூரணமாய், இறைவன் சொல்லுக்கு அப்பால் இருக்கிறான். சொல்லுக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான்னா நம்ம இந்த பாடமே படிக்க வேண்டாம். எல்லாரும் காலையில் எந்திரிச்சு பாட்டு பாடிட்டு போயிட்டே இருக்கலாம். காலையில் ஒரு முற்றுவதல், சாயங்காலம் ஒரு முற்றுவதல். ஆனால் சொல்லுக்கு அப்பால் இருக்கிறாங்கிறதுனால தான் நம்ம இந்த நூலை வச்சு தேடுறோம். அபரபுத்தர் எங்கே இருக்கிறாரு, மந்திரேஸ்வரர் எங்கே இருக்கிறாரு, மந்திர மகேஸ்வரர் எங்கே இருக்கிறாருன்னு ஏன் தேடுறோம்? இதுக்காகத்தான். புரியுதா உங்களுக்கு? அப்போது அதை வந்து இந்த கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய், திருவிளையாடல் புராணம் சொல்லுது, மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவ தொடக்கை வெல்வாம் என்று சொல்றது. அதனால தான். அடுத்த மந்திரத்துக்கு போகலாம். புரியுதா? அடுத்த மந்திரம் சுத்தா சுத்த அசுத்த பிரபஞ்சங்களுக்கு இலக்கணம் சொல்ல போறார். அருவினில் எனது உருவம் தோன்றி, அதாவது அருவமாக இருக்கக்கூடிய சுத்தாசுத்த மாயை, அதாவது வித்யா தத்துவத்திற்குரிய மாயை. மாயை மூணாக பிரிக்கிறோம் சார். சுத்த மாயை, சுத்தமும் அசுத்தமும் கலந்த மாயை, பிரகிருதி மாயை. சிவ தத்துவத்துக்கு என்ன மாயை? சுத்த மாயை. 7 தத்துவம் தோன்றதுக்கு சுத்தமும் அசுத்தமும் கலந்த சுத்தா அசுத்த மாயை. அதுக்கு சமஸ்கிருதத்தில் மிஸ்ர மாயைன்னு பேர். அது ஈஸியான வார்த்தை. என்ன மாயை? மிஸ்ரம்னா கலப்புன்னு அர்த்தம். மிஸ்ர மாயை. நான் அதுக்கு கீழே வர்ற 24 தத்துவத்துக்கு பிரகிருதி மாயை. அருவினில் உருவம் தோன்றினா சுத்தமும் அசுத்தமும் கலந்த மிஸ்ர மாயையில் உருவம் தோன்றி, உருவம் தோன்றினா வித்யா தத்துவம் 7 தோன்றின்னு அர்த்தம். என்னதெல்லாம்? காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை, இவைகளெல்லாம் தோன்றி அங்காங்கி பாவமாகி, அதாவது அதற்கு பிறகு அங்காங்கி பாவமாகி உருவமும் உருவத்திற்கு உருவமும் உருவத்திற்கு உரியதும் போல.
நியதி, கலை,
இந்த அங்காங்கிங்கிறதுல பயந்துருவீங்க. அதுக்கு நீங்கள் என்ன எழுதணும்னா, உருவமும் உருவத்திற்கு உரியதும் போல மூலப்பகுதி, மூலப்பகுதியிலிருந்து குணம் தோன்றும்னு எழுதணும். அதாவது உடம்பு உடம்புக்கு உரியவன் என்பது போல என்னது தோன்றும்? பிரகிருதி மாயை. பிரகிருதி மாயையிலிருந்து குணத்தத்துவங்கள் தோன்றும். உருவினில் உருவ மாயை என்பது குணத்தத்துவத்தை குறிக்கும். உதித்திடும் உலகமெல்லாம்னு சொல்லும் போதே 24 தத்துவத்துக்கு போயிடணும். இந்த ரெண்டு வரியிலேயே எத்தனை தத்துவம் சொல்லி முடிச்சிட்டாரு?
ரெண்டு தத்துவம்.
7 + 24 சொல்லி முடிச்சிட்டார். திரும்ப நான் சொல்கிறேன், புரியுதான்னு பார்த்துக்கிடுங்க. சூக்குமமாக இருக்கும் மிஸ்ரமாயை, அதில் கலை முதலிய 7 தத்துவம் தோன்றும். அதற்கு பிறகு உடம்பும் உடம்புக்கு உரியதும் என்பது போல பிரகிருதி மாயை, பிரகிருதி மாயைக்கு பிறகு குணத்தத்துவம் தோன்றும். அதில் நாளைக்கு உங்களுக்கு ஒரு அட்டவணை வச்சு நடத்துகிறேன். அடுத்து நடத்தும் போது உண்மை விளக்கம் வச்சுருக்கீங்களா எல்லாரும்? உண்மை விளக்கம் கொண்டு வந்தீங்கன்னா அதை வச்சு நடத்திடலாம். இந்த மந்திரத்தை கொஞ்சம் நம்ம மந்திரத்தினுடைய நம்பர் சொல்லி நடத்தினாலும் கொஞ்சம் ரிவிஷனோடு போகலாம். புரியுதா? தோன்றும். இதிலிருந்து உலகம் முழுவதும் வந்துடும். உலகம் முழுவதும் வந்துரும்னா 24 தத்துவத்தில் என்னதெல்லாம் வந்துடுது? என்னது? மனம், என்னது புத்தி அகங்காரம் வந்துடுது 24 தத்துவத்தில். ஞானேந்திரியம் வருது, கண்மேந்திரியம் வருது, தன்மாத்திரை வருது, பஞ்சபூதம் வருது, எல்லாம் வந்துடுதுல்ல சார் அங்கே. அதைத்தான் அவர் உலகம் எல்லாம் பெருகிடும் சுருங்கும், அந்த அவைகள் வளரும் தேயும். அது இயல்பு தானே. 24 தத்துவத்துக்கு என்ன இயல்பு? வளருதலும் உண்டு, தேயுது. நம்ம உடம்பே எடுத்துக்கிடுங்க. நம்ம உடம்பே எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கிறோம், இனி எப்படி இருக்க போகிறோம், இருப்போமா? எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும், புரியுதா? சுருங்கும் பேதாபேதமோடு தேயும். பேதாபேதம்னா வேற்றுமையோடு இருக்கும். பேதமோடு அபேதமாகும். பேதம் இருக்கும், பேதம் இல்லாமல் வேறுபாடு, வேறுபாடு இன்மை எல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும் ஆகும். ஒருவனே எல்லாம் ஆகி இறைவன் ஒருவனே. இறைவன் முன் அவன் என்ன நினைக்கிறானோ அதுக்கு ஏற்றபடி, அவனுடைய திருவுள்ள குறிப்புக்கு ஏற்றபடி ஒருவனே எல்லாமாகி அல்லவாய் உடனும் ஆவான். இறைவனே ஒன்றாய் வேறாய் உடனாய் நின்று மாயையிலிருந்து இதெல்லாம் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பார். இதில் நீங்கள் சிவ தத்துவத்தை மட்டும் கொண்டு வந்துடக்கூடாது. எதை மட்டும் கொண்டு வரணும்?
வித்யா தத்துவம்,
வித்யா தத்துவமும் ஆன்ம தத்துவத்தை இதில் நீங்கள் இணைச்சிக்கிடணும். அடுத்த வகுப்பில் நீங்கள் வந்து உண்மை விளக்கம் கொண்டு வந்தீங்கன்னா ஒரே நிமிடத்தில் இதை புரிய வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு அது பெருசாக தெரியும். அதனால தான் அந்த ரிப்பீட்டடாக பாடம் எடுக்கிறத நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்கிறேன். ரிப்பீட்டடாக பாடம் எடுத்து அதை புரிஞ்சுக்கலாம். புரியுதா? அடுத்த மந்திரத்தை இதில் இணைச்சி போட முடியுமா, தனியாக போட முடியுமான்னு பாருங்க. அடுத்தது ஈஸி தான், போட்டுடலாம். ரொம்ப ஈஸி தான், ஒரே நிமிஷத்தில் சொல்லிடலாம். எத்தனாவது மந்திரம்? 48. 48வது மந்திரத்தில் ஒரு தடை, மாயாவாதி தடை. யார் கேள்வி கேட்குறா? மாயாவாதி கேள்வி கேட்குறார். தலைப்பு என்னது 48வது மந்திரத்துக்கு? அதாவது உருவமற்றதில் உருவம் தோன்றாது என்பது மாயாவதி கொள்கை. அருவத்திலிருந்து உருவம் தோன்றும், உருவம் இல்லாத ஒன்றிலிருந்து ஒரு உருவம் வராதுங்கிறது யார் கொள்கை? வருங்கிறது நம்ம கொள்கை. அதை நிறுவ போகிறோம், அவ்வளோதான், வேறு வேலை முடிஞ்சு. புரியுதா? பாருங்க, அரு உரு ஈனாதாகும். அதிலே சொல்லிட்டான் பாருங்க மாயாவாதி, அருவத்திலிருந்து உருவம் வராது. ஈனாதுன்னு என்ன அர்த்தம்? தோன்றாது. ஈனாதுன்னா தோன்றாது. விகாரமும் அவிகாரத்தின் வருவதும் இல்லை. திரும்ப சொல்கிறான், மாறுபாடு இல்லாத பொருளிலிருந்து மாறுபாடு வராது. ரெண்டு கான்செப்டை வைக்கிறான். அருவத்திலிருந்து உருவம் வராது, மாறுபாடு இல்லாத பொருளிலிருந்து என்ன வராது? மாறுபாடு வராது. எண்ணில், எண்ணில்னு எங்கே வந்தாலும் கேள்வின்னு அர்த்தம்.
சித்தியாரில் எண்ணில்னாலே கொஸ்டின் அர்த்தம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ பதில் சொல்ல போகிறார். அப்படி கிடையாது. வான் நீங்களே புரிஞ்சுக்கலாம், பஞ்சபூதம், வழி காற்று, ஆதி பூதம், ஆகாயம்னு ஒரு பூதம் இருக்குது. இவர் சொல்கிறாரு ஆகாயம்னு ஒரே ஒரு பூதம் இருக்குது. அவனுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஆகாயம் அருவமாக தானே இருக்குது. அவன் அருவத்துக்குள்ளே எதுவும் தோன்றாதுனால சொல்ல போகிறாரு. ஆகாயம் என்ற அருவத்திலிருந்து தான் காற்று தோன்றுறது. வழியாதி பூதம், காற்று தோன்றுது, நெருப்பு தோன்றுது, நீர் தோன்றுது, நிலம் தோன்றுது. எல்லாமே அங்கே கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது. விரியும் போது எது வரைக்கும் விரிஞ்சிருது? ஆமாம், வானத்திலிருந்து தான், ஆகாயத்திலிருந்து தான் காற்று வந்து, காற்றிலிருந்து நெருப்பு தோன்றி, நெருப்பிலிருந்து நீர் தோன்றி, நிலம் தோன்றுது. ஒடுங்கும் போது என்ன ஆகுது? நிலம் நீரில் ஒடுங்கி, நீர் நெருப்பில் ஒடுங்கி, நெருப்பு காற்றில் ஒடுங்கி, காற்று ஆகாயத்தில் ஒடுங்குது. அப்போ எல்லாம் எங்கேருந்து தான் தோன்றுது? அப்போ அருவத்திலிருந்து உருவம் வரும். நல்லா இருக்குல்ல? தருவது தன்னில், அதுக்கு அவர் உதாரணம் சொல்கிறாரு. ஆகாயத்திலேருந்து எதுவுமே தராதுங்கிற. ஆகாயத்திலேருந்து 4 பூதம் வெளியே வந்திருக்குது. அடுத்தது நான் சொல்கிறேன் பாரு, மேகம் வருது, அது படிங்க. தருவது தன்னில் மேகம் சலன சத்தங்களோடும். மேக சலனம்னா மேகத்தில் பல வடிவங்கள், சத்தங்கிறது தனியாக படிக்கணும். மேக சலனம்னா மேகம், மேகத்தின் பல வடிவம். ஆகாயத்திலிருந்து இடி தோன்றுது, பல சத்தங்கள் வருது. உருவினில் உருமேறு எல்லாம். இந்த இடிங்கிறத இப்போ தான் தனியாக சொல்கிறாரு. அங்கே ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய பிற சத்தங்களுக்கு சேர்த்துக்கலாம். உருவினில், உருவினில்னா மின்னல்னு அர்த்தம்.
உருவம்
உருமேறுங்கிறது இடி, இடி முழக்கம்னு அர்த்தம்.
உருவம் மின்.
ஆமாம், உருவமீன், ஆமாம் மின்னல்.
உருவமின் மின்னலுங்க ஐயா. உரும் ஏறு இடி.
உரும் ஏறு எல்லாம் உதித்திடும் உணர்ந்து கொள்ளே.
ஏறு இடி.
புரியுதா? என்ன சொன்னார்? அழகா ரொம்ப சிம்பிளான மந்திரம். என்ன சொன்னார்னா, மாயாவாதி கொள்கை என்ன? அருவத்திலிருந்து உருவம் வராது, மாறுபாடு இல்லாத பொருளிலிருந்து மாறுபாடு வராது. நம்ம அப்படி இல்லை, எல்லாமே வரும். ஆகாயம் என்ற ஒரு அருவத்திலிருந்து காற்று, நெருப்பு, நீர், நிலம் வருகிறது. அதுக்கு பிறகு அதில் தான் மேகம் வருது. அதில் தான் மேகத்தில் பல வகையான மேகம் வருது. அதில் தான் சத்தம் வருது, அதில் தான் மின்னல் வருது, அதில் தான் இடி வருது. எனவே இதெல்லாம் வருதும் என்று முடிச்சிட்டார். சரியா? இது ரொம்ப ஈஸியான மந்திரம். இந்த மந்திரத்தை கொண்டு போய் நாம் வேறொரு மந்திரத்தில் இணைக்கணும். அது அடுத்த வகுப்பில் செய்துக்கிடலாம். புரியுதா? என்று இந்த சித்தியார் பகுதியை நாம் நிறைவு செய்வோம். சிவாய நம.